Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் எளியவனை உயர்த்துகிறார். உன்னை சிங்காசனத்தில் வைத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உன் நிலைமை என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்பொழுது மிகவும் நீங்கள் வறிய நிலையில், கொடிய நிலையில் எளியவனாயிருக்கலாம். கர்த்தர் உங்களை நினைத்தருளியிருக்கிறார். நீ எங்கே இருக்கிறாய் என்று கர்த்தர் பார்ப்பதில்லை, நீ யார் என்று பார்ப்பதில்லை. நீ எவ்வளவு எளியவனாயிருந்தாலும், எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும், நீ கர்த் உன் இருதயத்தை பார்க்கிறவர் கர்த்தர். நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட மாத்திரத்திலே அவர் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர். அவர் ஏற்ற காலத்திலே உன்னை உயர்த்துவார். கர்த்தர் சிறியவனை ராஜாக்களும் பிரபுக்களும் மத்தியிலே அமர பண்ணுகிறவர். அவர் உன்னை ராஜாக்களும் பிரபுக்களும் மத்தியிலே அமர பண்ணுவார். அவர் உன்னை சிங்காசனத்தில் வைக்கப் போகிறார். உன் நிலைமையை மாற்ற கர்த்தராலே ஆகும். நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால், நீ கர்த்தரை விசுவாசிப்பாயே ஆனால் அவர் உன் நிலைமையை மாற்றி சிங்காசனத்தில் வைப்பார். உன்னை ராஜாக்களும் பிரபுக்களும் மத்தியிலே அமரப்பண்ணி உன்னை உயர்த்தி உன் நிலைமையை மாற்றி அநேகரை உன் மூலமாய் ஆசீர்வதிப்பார். ஏற்ற காலத்தில் அதை செய்வார். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உயர்த்துவார். ஆமேன்.